பூசணி விதைகள் உங்க முடிக்கு எந்த வகையிலலாம் உதவும் அப்படின்னு இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். poosani vidhai சுவையானது மட்டும் இல்ல, அது உங்க கூந்தல் ஆரோக்கியத்துக்கு பல மகத்துவமான நன்மைகளை கொடுக்குது. அதுல இருக்க ஊட்டச்சத்துக்கள் உங்க கூந்தலுக்கு எந்த வகையில உதவுது அப்படின்னு இந்த காணொலியில நம்ம விரிவா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த poosani vidhai கூந்தல் வளர்ச்சிக்கு எந்த வகையில உதவுது? பூசணி விதையில குக்குர்பிடாசின் அப்படின்ற ஒரு தனித்துவமான அமினோ அமிலம் இருக்கு. இது கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுது. அது மட்டும் இல்லாம இதுல ஜிங்க் நிறைய இருக்கு. இது உங்க கூந்தல் செல்கள் வளர்றதுக்கு உதவுது. இந்த pumpkin seeds கூந்தல் உதிர்றதையும் தடுக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பூசணி விதையில இருக்க ஜிங்க் கூந்தல் வேர்களை பலப்படுத்துது. இதன் மூலமா கூந்தல் உதிர்வதை இது தடுக்குது. அது மட்டும் இல்லாம இதுல இரும்பு சத்தும் நிறையவே இருக்கு. கூந்தல் உதிர்றதுக்கு முக்கியமான காரணம் இரும்பு சத்து குறைவா இருக்குது. pumpkin சீட்ஸ்ல இது நிறைஞ்சு இருக்கிறதால அந்த வகையில உங்க கூந்தல் உதிர்வதை இந்த சீட்ஸ் குறைக்குது. இந்த poosani vidhai கூந்தலுடைய வேர்களையும் பலப்படுத்தும். அதுக்கு முக்கிய காரணம் அதுல இருக்க ஜிங்க். அது மட்டும் இல்லாம இரும்பு சத்து, மெக்னீசியம். இந்த பூசணிக்காய் விதை உங்க கூந்தலோட பளபளப்பையும் அமைப்பையும் மேம்படுத்துது. அதுக்கு அதுல இருக்க ஒமேகா 3, ஒமேகா 6 போன்ற அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள் உச்சந்தலைக்கு கூந்தலுக்கும் ஊட்டமளிச்சு அதோட பளபளப்பை மேம்படுத்துறது தான் காரணம். பூசணி விதைகள்ல இருக்க ஆரோக்கியமான கொழுப்புகள், வைட்டமின் இ உங்க கூந்தலுக்கு ஆழமான ஊட்டச்சத்தை கொடுத்து வறட்சியை போக்கி கூந்தல் எளிதில் உடையாம தடுக்குது. இந்த பூசணிக்காய் விதையோட அடுத்த முக்கியமான பயன் DHT உருவாகாம இது தடுக்குது. இந்த DHT அப்படின்னா டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான். இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் தான் வழுக்கை ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம். இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரான் அப்படிங்கிறது உங்க டெஸ்டோஸ்டிரான் உருமாற்றம் அடைஞ்சு டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரானா மாறும். இதுல பூசணிக்காய் விதையில பைட்டோஸ்டெரால்ஸ் அப்படின்ற ஒரு கலவை இருக்கு. இது அந்த வேதியியல் மாற்றம் நடக்காம தடுக்கும். இந்த பலன்களோட சேர்த்து பூசணி விதைகள்ல folate, niacin, B6, vitamin B போன்ற கூந்தலுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய பல அம்சங்கள் அடங்கியிருக்கு. இந்த மாதிரியான வீடியோக்களை பெறுவதற்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.